வணக்கம் நண்பர்களே. வெப்ப அலை தாக்குதல் தொடரும், இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மே மாதத்திலும் வெப்ப அலை வீசும். குறிப்பாக வட மாநிலங்கள் மற்றும் மத்திய பகுதிகளில் பகல் நேரங்களில் அதிக எண்ணிக்கையில் வெப்ப அலை வீச வாய்ப்புள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ஏப்ரல் மாதத்தில் கிழக்கு, வடகிழக்கு மற்றும் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் வழக்கத்துக்கு மாறாக வெப்ப அலை வீசிய நிலையில் தற்போது இந்த பாதிப்பு மே மாதமும் தொடர வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தலைவர் மிருத்யுஞ்சய் மகோபத்ரா அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது, நாட்டின் கிழக்கு, வடகிழக்கு மற்றும் தென் மாநிலங்களில் ஏப்ரல் மாதத்தில் தொடர்ச்சியாக வெப்ப அலை வீசியது. இதன் தாக்கம் காரணமாக சில மாநிலங்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்தன. மக்களுக்கு உடல் நலன் சார்ந்த எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டன. கடந்த ஆண்டில் இல்லாத அளவில் மிக மோசமான வெப்ப அலை வீசிய மாதமாக ஏப்ரல் மாதம் இருந்ததோடு இதுவரை இல்லாத வகையில் வெப்பநிலை பதிவான ஆண்டாகவும் 2024ஆம் ஆண்டு உருவெடுத்துள்ளது. இதே நிலை மே மாதத்திலும் தொடர வாய்ப்புள்ளது. குறிப்பாக தெற்கு ராஜஸ்தான், மேற்கு மத்திய பிரதேசம், விதர்பா, மரத்வாடா, குஜராத் மாநில பகுதிகளில் 8 முதல் 11 நாட்கள் வெப்ப அலை வீச வாய்ப்புள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தின் எஞ்சிய பகுதிகள், கிழக்கு மத்திய பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, சத்தீஸ்கர், தில்லி, உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கரின் சில பகுதிகள், ஒடிசா மாநில உள் மாவட்டங்கள், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார், கர்நாடகா மாநில வட உள் மாவட்டங்கள், தெலங்கானா மாநில பகுதிகளில் 5 முதல் 7 நாட்கள் வெப்ப அலை வீச வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்கள், மத்திய மாவட்ட பகுதிகளில் மே மாதத்தில் 3 நாட்கள் வெப்ப அலை வீசுவது வழக்கம். இந்த நிலையில் வழக்கத்துக்கு மாறாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை வழக்கத்தை விட அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான வடகிழக்கு பகுதிகளை தவிர்த்து வடமேற்கு மாவட்டங்களில் சில பகுதிகள், மத்திய மாநில பகுதிகளில் இயல்பானது முதல் இயல்பை விட சற்று குறைவான வெப்பநிலை பதிவாக வாய்ப்புள்ளது. அதே நேரம் வடமேற்கு மாநிலங்களில் சில பகுதிகள், இந்திய கங்கை சமவெளி மற்றும் மத்திய பகுதிகளில் வழக்கத்தை விட சற்று அதிகமான வெப்பநிலை பதிவாக வாய்ப்புள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.